வைட்டமின் சி இரத்தத்தில் உள்ள பிளாட்லெட்ஸ் செயல்பாட்டை சரியாக கட்டுப்படுத்துகிறது. அதனால் தேவையற்ற இரத்த கட்டுக்கள் உருவாகாமல் தடுத்து இதய அடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். இது எல்டிஎல் கொழுப்பை ஆக்சிடேஷன் ஆகாமல் பாதுகாக்கிறது. கெட்ட கொழுப்பு இரத்த குழாய்களில் அடைப்புகளை உருவாக்கும். வைட்டமின் சி இந்த செயல்முறையை தடுத்து இரத்த குழாய்கள் அடைபடாமல் காப்பாற்றுகிறது. வைட்டமின் சி உடலில் நைட்ரிக் ஆசிட் என்னும் மூலக்கூறு உருவாக உதவுகிறது. இது இரத்த குழாய்களின் விரிவடை செய்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இந்த செயல்முறையால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும்.